உங்களுக்கு சுடிதார் எப்படி, சுடிதாரோட பேண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த பிசுறு இருக்குல்ல, கடைசியில் வந்து இந்த பிசுரை இப்படி வெட்டிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பிசுரை இப்படி வெட்டிக்கணும். பிசுறுனா எச்சு கம்மியாக இருக்குல்ல, அதை வெட்டிக்கோங்க. இப்போ எப்படின்னா இப்படி ரெட்டையாக மடித்து போட்டுக்கணும். அந்த பீஸு வந்து 2 மீட்ரு பிட்டு 2 2.25 வரும் பேண்ட்டு பிட்டு. அதை அப்படியே 2 பிட்டுரை அப்படியே ரெட்டையாக அப்படி இது கரை இது கரை அப்படியே ரெட்டையாக மடிச்சுக்கிறோம். மடித்ததுக்கப்புறம் இப்படி பிசுரை வெட்டி எடுத்துடுறோம். எடுத்துடுறீங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு குதிரோட பிடிச்சி தைக்கிறது ஒரு மார்க்கை போடுறீங்க. சரியா? போட்டுட்டு பாருங்க, இப்போ 41 இன்ச்சு இறக்கம் அந்த பேண்ட்டு, சுடிதாரோட பேண்ட்டு. சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், இப்போ பார்த்துக்குங்க நல்லா. இப்போ 8 இன்ச்சு குறைச்சிட்றோம். ஃபஸ்ட்டு இங்கே பிடிக்கிறோம். எதுக்கு 8 இன்ச்சு பிடிக்கிறோம் தெரியுங்களா? இந்த 8 இன்ச்சு நம்ம மேலே வந்து இது போடுவோம், பெல்ட்டு வரும்ல, அதுக்கு. சரிங்களா? பெல்ட்டு அதுக்காக நம்ம வந்து 8 இன்ச்சு குறைச்சிட்றோம். குறைச்சிக்கிட்டு இந்த இடத்துல அந்த குதிரையோட மார்க் போட்ட இடத்துல இப்படி 8 இன்ச்சு வைக்கிறோம். வச்சுக்கிட்டு, ஏன்னா அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு இது வருது, பெல்ட் வருது, அதனால் 8 வச்சுக்கிறோம். கழித்து வச்சுக்கிட்டு ஈஸியான மெத்தடு சொல்கிறேன். இப்போ வந்து குதிரையோட பிடிச்சி தைக்கிறது கழிச்சிட்டோம். அந்த இடத்துல ரெடியில் மார்க் 8 இன்ச்சு வச்சுட்டு இப்படியே அந்த 41 இன்ச்சு இறக்கத்தை அப்படி வைக்கிறீங்க. 41 இன்ச்சு இறக்கத்தை வைக்கிறீங்க. பாருங்க, 8 இன்ச்சா 41 இன்ச்சு இறக்கம் வர்ற மாதிரி இங்கே வச்சுக்கிறோம். இந்த இடத்துல வச்சுட்டு மார்க்கை போடுறோம் பாருங்கள், 41. சரியா? 41. அதுக்கு மேலே ஒரு 3 இன்ச்சு எச்சா விட்டுக்கிறோம். ஒரு 3 இன்ச்சு இப்படி எச்சா விட்டுக்கிறோம். அப்புறம் இந்த இடத்துல ஒரு மார்க்கை போடுறோம் இப்படி. அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு 6 இன்ச்சு கால் லூஸ் வைக்கிறோம். இது அளவு சுடிதார், இதுதான் அளவு சுடிதார் பேண்ட்டு, அளவு சுடிதாரோட பேண்ட்டு இது. இந்த பேண்ட்டில் எத்தனை இருக்குது? 6 இன்ச்சு இருக்குது. கால் 5.5 தான் வச்சுருக்குறாங்க. அந்த 6 போடுறோம் நம்ம. இந்த இடத்துல 6 வைக்கிறோம். 6 வச்சு மார்க்கை போட்டு பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1 இன்ச்சு மார்க் போடுறோம். அப்புறம் இப்படி இறக்கிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல இது மேலே வந்து இந்த 8 இன்ச்சு திரும்பி இதே மாதிரி 8 இன்ச்சு இந்த இடத்துல அதை கழிச்சிடுறோம். கழிச்சிட்டு அப்படியே இது 8க்கு ப்ளஸ் 8 16 இன்ச்சில் ஒரு மார்க்கை போடுறோம். அப்புறம் மேலே வந்து இறக்கி 1 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கை போடுறோம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நாம் வந்து 19 இன்ச்சு வச்சு மார்க் போடுறோம்.
19 இன்ச்சு வச்சு மார்க்கை போடுறோம். போட்டுட்டு இப்போ கீழே நம்ம மார்க் போட்டோம்ல, இங்கே இந்த இடத்துல இருந்து அப்படியே இப்படி ஸ்ட்ரைட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி இந்த சேப்பு எடுக்கணும்ல இங்கேருந்து, அதுக்காக இப்படி இந்த இடத்துல இருந்து இந்த மார்க்கில் இங்கேருந்து இப்படி போகிறோம். இந்த இடத்துல இருந்து இப்படி மார்க் போடுறோம். சரிங்களா? இப்போ வெட்ட ஆரம்பிக்கிறோம். பாருங்கள், வெட்டுறேன். இப்போ பாருங்கள், இது வந்து இங்கே 6 இன்ச்சு வச்சிடுறோம். இதுக்கு மேலே பிடிச்சி தைக்கிறது விட்டுட்டோம். கீழே 3 இன்ச்சு இறக்கி வச்சிட்டோம். இப்போ இந்த இடத்துல வெட்டுறோம். வெட்டிட்டோமா? இப்போ பாருங்க, இப்படி வெட்டுறோம். வெட்டிட்டு இந்த கிராஸ் மார்க் போட்டோம்ல, இந்த மார்க்கில் நம்ம அப்படியே வெட்டி இங்கே கொண்டாந்துறோம். சரியா? இப்போ இந்த இடத்துல அர்க்காத்து பண்ணிக்கிறோம். இது எதுக்கு? இந்த பட்டியை நம்ம இப்படியே மடக்கிக்கிறோம். நாலாக மடச்சி இப்படி மொத்தமாக பட்டி போட்டுக்கிறோம். சரியா? அவ்வளோதான். இப்போ நம்ம திருப்பிக்கிறோம். திருப்பிட்டு இந்த இடத்துல ஒரு 2 இன்ச்சு இப்படி தள்ளி இப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி மார்க் போட்டு இந்த வளைச்சி கொண்டாந்து இங்கே வைக்கிறோம். எதுக்கு இப்படி வளைக்கிறோம்? இது வளைக்கும் போது இந்த நேராக வச்சோம்னா நம்ம என்ன தான் சுருக்கம் கொடுத்து சுருக்கம் வச்சு என்ன ஃபிளீட் இதை அதிகமாக கொடுத்தாலும் லூஸ் இங்கே தான் கிடைக்குமே தவிர நமக்கு இந்த இடத்துல லூஸ் கிடைக்காது. இந்த இடத்துல பிடிச்ச மாதிரி தான் வரும். பிடிச்ச மாதிரி வரும். அப்புறம் பார்த்தா இதுக்கு சுருக்கம் வரும். சரி, இப்போ பிடிச்ச மாதிரி வருங்க. அதுக்காக நம்ம இந்த பாருங்க 2 இன்ச்சு இப்படி வச்சு பெண்ட் எடுத்துக்கிட்டோம். இப்படி இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்ததுன்னு வச்சுக்கோங்க. இந்த இது ஸ்ட்ரைட்டாக வந்தால் நமக்கு வந்து தைச்சோம்னா நமக்கு கொஞ்சம் டைட் பிடிக்கும். இது வந்து இப்படி வச்சுட்டா கல்லி மாதிரி இருக்கும், ஃப்ரீ கிடைக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான் மேட்ரு. சரிங்களா? அதுதான் இப்படி பண்ணிக்க. நீங்களும் இப்படியே வெட்டுங்க. இந்த மாதிரி பெண்டு வரணும். இப்போ வந்து நம்ம பேண்ட்டு மாதிரி அப்படி வளைஞ்சி வரும். சரிங்களா? இந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு அர்க்காத்து பண்ணிக்கிட்டோம். இந்த இடத்துல சுருக்கம் பிடிச்சிக்கலாம். இப்போ வெட்டியாச்சு. இப்போ வந்து அடுத்தது இங்கே வெட்டுறோம். இந்த இடத்துல என்ன வெட்டுறோம்னா அது வெட்டிட்டோமா, கால் மிச்சத்தை வெட்டிட்டோம். இங்கே வந்து உங்களுக்கு 21 இன்ச்சு பாடி லூஸ் இருக்குது. பாருங்க, இது எப்படின்னு இது அளவு இவ்வளோ அளவு துணி வச்சு கலந்துக்கலாம். பாருங்க, இதில் வருதுங்களா, இந்த பட்டி வருதா, இதை தான் நான் சொன்னேன். அப்படி இந்த இடத்துல இப்படி வச்சுக்கிறோம். இப்படி வச்சுட்டு கூட நம்ம ரெட்டையை மடித்து இது ரெடி மார்க்கு, இதுக்கு மேலே நம்ம பிடிச்சி தூக்கி போட்டுக்கிறோம். போட்டுட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். சரியா? இதே அளவு. அப்புறம் ஒரு 10 இன்ச்சாக போட்டுக்கிறோம். இங்கே 8 வேணாம், 10 போடுறோம். ஏன் 10 போடுறோன்னா நமக்கு நம்ம பிடிச்சலாம் தப்பு இல்லைங்க, மேலே பட்டி வருதுல்ல இங்கே, அதனால் 10 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் போட்டுக்கிறீங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம பிடிச்சி வைக்கிறப்போ ஒரு 9 வரும், 9 வந்துடும். இங்கே பட்டி ஒரு 1 இன்ச்சு போயிடும். கணக்கு பார்த்தா 8 இன்ச்சு வருதா இங்கே, அதுதான் கணக்கு. 10 இன்ச்சு வச்சு மார்க்கை போடுறோம். போட்டு அடுத்து இப்படியே வச்சுக்கிறோம் நேராக 10 இன்ச்சு இப்படி மடக்கி போட்டு இப்படி எடுத்துக்கிறோம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இப்போ இந்த இடத்துல ஒரு அர்க்காத்து பண்ணிக்கிறோம். அப்புறம் இதை ஒரு இப்படி இந்த மார்க் நேரம் இப்படி பண்ணிக்கிறோம். இது வந்து சென்ட்ரு. இப்போ சுடிதாரோட பேண்ட் வெட்டியாச்சு, சரிங்களா? இப்போ நாம் இதை வந்து இதை ஓரம் தைச்சிக்கிறோம். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு இப்படி ஓரம் இது வரைக்கும் தைச்சிக்கிறோம். இது வரைக்கும் தைச்சிட்டு இந்த இதை கூட ஓரம் தைச்சிக்கிட்டு, இல்லைன்னா இதை மட்டும் ஓரம் தைச்சிட்டு பட்டி போட்டுக்கிறோம். பட்டி போட்டு இதை தனியாக ஜாயின் போட்டு ஓவர்லாக் போட்டுக்கலாம். நான் வந்து இப்படி உருட்டி நெட்டாக தைச்சிருவேன். நெட்டாக உருட்டி தைச்சிட்டுனா அப்படியே நான் பிடிச்சி தைச்சிருவேன். இந்த இடத்துல ஓவர்லாக் அடிக்கிற வேலை வராது. அப்புறம் இந்த இடத்துல அதே மாதிரி இந்த பீஸை வந்து நீங்கள் வச்சு மடக்கிடுங்க, உருட்டிடுங்க. இப்படி உருட்டி இப்படி தைச்சிட்டிங்கன்னா ஓவர்லாக் அடிக்கிற வேலை மிச்சம். இங்கேயும் அங்கெல்லாம் அடிக்க வேண்டியது வராது. இந்த இடுப்புக்கிட்ட மட்டும் அடிச்சுக்கலாம், சரிங்களா? அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சுதுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.